விறுவிறுப்பான அரசியல் நிகழ்வுகள் குறித்த ஆய்வுகள்,
நியாயங்களின் நிறம் மாறாத கூர்மையான விமர்சனங்கள், தீமைகளை சுட்டெரிக்கவும் நல்லரசியலை வளர்த்தெடுக்கவும் அறிவார்ந்த விவாதங்கள், இளைய தலைமுறையிடம் விழிப்புணர்வை ஊட்டும் விரிவான வரலாற்று விளக்கங்கள், கலை, இலக்கியம், ஆன்மீகம், பண்பாடுகளை படம் பிடித்து காட்டும் கருத்தோவியங்கள் வாரந்தோறும் உங்கள் தமிழருவி தர்பாரில் அணிவகுக்கும்.
தமிழருவி தர்பார் நேயர்களுக்கு வணக்கம். கடந்த இரண்டு வாரங்களாக சிவபுராண பாடலுக்கான விளக்கத்தை நாம் பார்த்து வந்தோம். அந்த வகையில் இன்று அறுபத்தி இரண்டாவது வரியிலிருந்து தொன்னூற்று ஐந்து வரிகளுக்கான சிவபுராண பாடலுக்கான விளக்கத்தை இறுதி பகுதியாக இந்த பகுதியில் நாம் பார்க்க போகின்றோம். கடந்த பதிவில் தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே, ஞாயிற் கடையாய் கிடந்த அடியேனுக்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே என்று சொல்லியிருந்தார் மாணிக்க வாசகர். இறை அன்பை தாயன்போடு ஒப்பிட்டு பேசியிருந்தார். இன்றைக்கு மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே, தேசனே தேனார் அமுத சிவ புரனே, பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே. மாசற்ற ஜோதி, என்னுடைய உள்ளத்தில் என்னுடைய உடலுக்குள் ஒரு குறையும் கரையும் இல்லாமல் எப்பொழுதும் பிரகாசித்துக் கொண்டிருப்பவனே, மலரை போன்று மென்மையானவனே, மலர்ந்து இருப்பவனே, தேஜோமயமானவனே, அமுதை போன்றவனே, தேனை போன்று இனிமையாக இருப்பவனே, சிவபுரத்தை ஆள்கின்ற சிவபெருமானே, பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே. பாசம் என்கின்ற கட்டுகளையெல்லாம் அறுத்து என்னை வாழ்வில் உயர்த்தக்கூடிய ஒரு ஆசானாக நீ இருக்கின்றாய். நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட, என்னுடைய உள்ளத்தில் இருக்கின்ற குறைகளையெல்லாம் இறைவா நீ உன்னுடைய அன்பு என்கின்ற அருளை பொழிந்து என் குறைகள் அனைத்தையும் நீ நீக்க வேண்டும். பேராது நின்ற பெரும் கருணை பேராரே, ஆரா அமுதே, அளவில்லா பெம்மானே. குற்றங்கள் நிறைந்த என்னுடைய மனதில் ஒருபோதும் என்னை விட்டு பிரியாமல் நீ என்னுள் நிறைந்திருக்கின்றாய். அமுதை போன்றவனாக இருக்கின்றாய்.
அளவில்லாத கல்யாண குணங்களை கொண்டவனாகவும் நீ இருக்கின்றாய். ஓராதார் உள்ளத்து ஒலிக்கும் ஒளியானே, நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே. ஓராதார் என்றால் ஆராயாமல் காரியம் செய்பவர்கள். ஆராயாமல் காரியங்களை செய்பவர்களுடைய மனதிலும் கூட நீ மறைந்திருக்கின்ற ஒளியாக இருக்கின்றாய். என் என்னையும் நீ நீராக உருகப் பண்ணி எனக்குள் ஆருயிராய் நீ இருக்கின்றாய். இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே. பரம்பொருளே, உனக்கு இன்பமும் இல்லை துன்பமும் இல்லை. ஆனால் இந்த உலகத்து உயிர்கள் அனைத்திலும் நீ இயங்கிக் கொண்டிருப்பதால் இந்த உலகத்து உயிர்கள் அனுபவிக்கின்ற வேதனையும் இன்பமும் துன்பமும் உன்னை சார்ந்ததாக ஆகிவிடுகிறது. உன்னை பணிபவர்களிடம் நீ சொந்தமாக இருக்கின்றாய். உலகத்து உயிராகவும் அந்த உலகத்தை படைத்தவனாகவும் நீ இருந்தாலும் உன்னுடைய நிஜ சொரூபத்தில் எந்த மாற்றமுமே இல்லை. சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே. நீ எனக்குள் ஆத்ம ஜோதியாகவும் இருக்கின்றாய், அதே சமயத்தில் கண்ணுக்கு புலப்படாத இருளாகவும் இருக்கின்றாய். தோன்றிய தோன்றும் பொருள்கள் அனைத்தும் உன்னையே சாரும். இந்த பிரபஞ்சம் முழுவதும் நீயே தோற்றுவிக்கிறாய். இறுதியில் இந்த பிரபஞ்சம் உன்னுள்ளேயே ஒடுங்குகின்றது. எப்படி கடலின் கீழ்பரப்பில் அசைவின்றி இருக்கிறதோ, ஆனால் கடலின் மேல் பரப்பானது அலைகளின் ஆர்ப்பரிப்பால் அசைவுகளோடு இருக்கும். அது போன்றுதான் இறைவன் செயல் அற்றும் செயல் உற்றும் இருக்கிறான். ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே, கூர்த்த மெய்ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தின். ஈசனே, நீயாக வலிய வந்து என்னை இழுத்து என்னை ஆட்கொண்டிருக்கிறாய். நீயே எனக்கு தந்தையாகவும் இருக்கின்றாய், இறைவனாகவும் இருக்கின்றாய். கூர்மையான ஞானம் படைத்தவர்களால் மட்டுமே உன்னை நீ எப்படி இருக்கிறாயோ அப்படியே அறிந்து கொள்கிறார்கள். தவம், பிரம்மச்சரியம் இவை இரண்டுமே ஒருவரின் அறிவை கூர்மையாக்கும். அப்படி முதிர்ந்த அறிவு கிடைக்கும் போதுதான் ஞானம் வெளிப்படும். அந்த ஞானத்தின் மூலமாகவே இறைவனை அப்படியே உட உணர்ந்து கொள்கின்ற திறமை உண்டாகும். நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வை. இறைவனை ஞான கண்களால் தான் நாம் பார்க்க முடியும். ஊன கண்கள் கொண்டு பார்க்க இயலாது. மனம் தெளிந்தால் இறைவனுடைய தரிசனம் நமக்கு கிடைக்கும். எப்படி இரும்பு, மரம் இவற்றையெல்லாம் நாம் நன்றாக இழைத்து மெருகேற்றும் போது அதில் நம்முடைய முகம் பிரதிபலிக்கின்றதோ அதுபோன்று நம் மனதில் உள்ள மாசுகள் நீங்கும் போது மகேசனை நாம் தரிசனம் பண்ணலாம். நுணுக்கரிய நுண்ணுணர்வே என்று சொல்கிறார். நுண்ணுணர்வு என்றால் என்ன? இதுவும் நம் உள்ளத்தில் இருக்கின்ற ஒரு உணர்வுதான், மிக சூட்சுமமானது. இது இயற்கையோடு சம்பந்தப்படாத ஒரு உணர்வாக இருப்பதால் இதை நுண்ணுணர்வு என்கின்றார். அனுபூதியில் ஆண்டவனை தரிசித்தவர்களுக்கு மரணமில்லா பெருவாழ்வு அமையும். அதைத்தான் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே என்று சொல்கிறார். போக்கும் வரவும் புணர்வும் இல்லா புண்ணியனே, காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே. இந்த பிரபஞ்சம் முழுவதையும் படைத்து அதை காக்கின்ற எம்பெருமானே, உனக்கு போதல் வருதல் பிற பொருள்களுடன் சேர்தல் என்ற எந்த தோஷமுமே உனக்கு இல்லை. போக்கும் வரவும் புணர்வும் இல்லா புண்ணியனே, காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே. இறைவா, நீ பரிபூரணமாக எங்கும் நிறைந்திருக்கின்றாய். அதனால் உனக்கு போதல் வருதல் பிற பொருள்களுடன் சேர்தல் என்ற எந்த ஒரு தோஷமும் உனக்கு இல்லை. நீ எதனோடும் கலவாமல் தனித்து இருக்கின்றாய். அதனால்தான் நீ புனிதமானவனாக இருக்கின்றாய். அதனால்தான் உனக்கு புண்ணியன் என்ற பெயர் கூட உண்டு. ஜீவனாகிய நான் பல பிறவிகளை எடுத்து வந்தாலும் எனக்குள் நீ எப்போதுமே ஒளிமயமாக இருந்து கொண்டேதான் இருக்கின்றாய். அப்போது கூட நீ எந்த ஒரு மாயையிலும் வீழாமல், எந்த இச்சைகளுக்கு பின்னாலும் செல்லாமல் நீ நீயாகவே இருந்து பல பிறவிகள் தோறும் என்னை காத்து கொண்டே இருக்கின்றாய். ஆற்றின்ப வெள்ளமே அத்தாய் மிக்காய் நின்ற. ஆற்றின்ப வெள்ளம் என்றால் அறநெறிகளால் பெருக்கெடுக்கின்ற பேரின்பம் என்று பொருள் வரும். அத்தாய் என்றால் அப்பன் என்று பொருள். மிக்காய் என்றால் அனுபூதியால் அறியப்படுபவன் என்று பொருள்படும். அத்தாய் மிக்காய் நின்ற தோற்றச் சுடர் என்றால் சுய பிரகாசம். அதாவது ஆத்மாவிற்கு, இறைவனுக்கு எந்த ஒரு தோற்றமும் இல்லை, அழிவும் இல்லை. அது சுய பிரகாசமாக இருக்கின்றது. எனவே ஐயனே, நீ எனக்கு அப்பாவாகவும் இருக்கின்றாய், அதற்கு அப்பாற்பட்டும் இருக்கின்றாய். இந்த பிரம்மம் என்பது சூட்சுமத்திலும் சூட்சுமமானது.
தூரத்திலும் அதிக தூரமானது நமக்கு உள்ளும் இருக்கின்றது. ஆனால் நாம் அதை அறியாமல் இருக்கின்றோம். அனுபூதியை அடைந்தவர்கள் மட்டுமே இந்த சூட்சுமமான அந்த இறைத்தன்மையை உணர்ந்து கொள்கிறார்கள். இப்போது பாருங்கள், சூரியன், நட்சத்திரம் இவையெல்லாம் கூட ஒளி பிரளய காலத்தில் அணைந்து போகுமாம். ஆனால் பரபிரம்மத்தின் அந்த பரம்பொருளின் பிரகாசம் என்பது எப்போதுமே ஒளிர்ந்து கொண்டேதான் இருக்கும். இதைத்தான் நொச்சூர் வெங்கட்ராமன் அவர்கள் ஆன்மீக சொற்பொழிவுகள் ஆற்றும் போது ஆத்மாவை பற்றி குறிப்பிடுகையில் நித்திய சுத்த சித்த புத்த முக்தனாக சதா சர்வ காலமும் பிரகாசிக்கின்ற சுயம்புவான ஒரு வஸ்துதான் ஆத்மா என்று குறிப்பிடுவார். ஆற்றின்ப வெள்ளமே அத்தாய் மிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய். தோற்றச் சுடர் எப்போதும் பிரகாசித்து கொண்டே இருக்கின்ற, எந்த நிலையிலும் எந்த குறையும் கரையும் இல்லாமல் எல்லோருக்குள்ளும் பிரகாசித்து கொண்டே இருக்கின்றாய். நீதான் இந்த பிரபஞ்சத்தையும் படைத்திருக்கின்றாய். அப்படி படைத்த பிரபஞ்சத்தை நியதிகளுக்கு உட்பட்டு அதை இயக்கிக் கொண்டிருக்கின்ற பிரக்ஞானமே, பரம்பொருளே, எனக்குள் நீ ஆறாக ஊற்றெடுத்து உருகி அதை உண்ணும் அமிர்தமாகவும் நீ இருக்கின்றாய். பிரக்ஞானம் என்றால் தெளிந்த நிலை என்று பொருள். இறைவனை பற்றி தெளிந்த நிலைக்கு வருவதற்கு வாளறிவு என்று சொல்வார்கள். அந்த வாழறி அந்த வாளறிவுக்கு ஏழு நிலைகள் உண்டு. இந்த ஏழு நிலைகளும் ஒவ்வொரு படித்தளமும் ஒரு ஞான பூமி என்று சொல்கிறார்கள். அப்படியென்றால் ஏழாவது ஞான நிலையாக இருப்பதுதான் நம்முடைய சுத்த சைத்தன்யம், ஆன்மீகம், அல்லது அதுதான் பிரக்ஞானம் என்பது. அதைத்தான் நாம் சிவம் என்றும் சொல்கின்றோம். மனம் தெளிந்த நிலையில்தான் நமக்குள் பிரக்ஞானம் என்பது ஓங்குவிக்கும். ஜீவாத்மாவாகிய நாம் இந்த மனம் தெளிந்த நிலையில் பிரக்ஞானத்தை அறிந்தவுடன், அதை தெளிந்து தேர்ச்சி பெற்றவுடன், இந்த பிரக்ஞானம்தான் தனக்குள் உயிராகவும் தனக்குள் ஜோதியாகவும் பிரகாசித்து கொண்டிருப்பதை ஒருவனால் உணர முடியும். உடையான் என்றால் உடைப்பவன் என்று பொருள். பிரக்ஞானம்தான் ஜீவனை உடைக்கிறது. இதைத்தான் நாம் விசிஷ்டாத்துவ நிலை என்று சொல்கின்றோம். மாற்றமாம் இவ்வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம். தொடர்ந்து இடைவிடாமல் மாறிக்கொண்டே இருக்கின்ற இந்த உலகத்தில் உள்ள உயிர்கள் அனைத்திலும் இறைவா நீ அறிவாக இருக்கின்றாய். இயற்கையின் படைப்புகள் அனைத்துமே அறிவு நிறைந்தவை. இந்த அறிவெல்லாம் ஒரே பரம்பொருளின் பல பல தோற்றங்கள். ஈஸ்வரன்தான் எல்லா உயிர்களுக்குள்ளும் அறிவாயிருக்கின்றான். மாற்றமாம் இவ்வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே.
தேற்றனே தேற்ற தெளிவே என்றால் இந்த பிரபஞ்சத்தை எல்லாம் படைத்து அதை ஒரு நியதிக்கு உட்பட்டு இயக்கிக் கொண்டிருக்கின்ற பிரஜானமே, பரம்பொருளே, நீ எனக்குள் இருந்து ஆறாக உருகி பெருகி அதை உண்ணும் அமிர்தமாகவும் நீ இருக்கின்றாய். பிரஜானம் என்றால் தெளிந்த நிலை என்று பொருள்படும். இறைவனை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய வாளறிவுக்கு ஏழு நிலைகள் உண்டு. ஒவ்வொரு நிலையையும் ஒவ்வொரு படித்தளம் என்று சொல்வார்கள். இந்த ஒவ்வொரு படித்தளமும் ஞான பூமி என்று அழைக்கப்படும். ஏழாவது ஞான பூமியாக இருப்பதுதான் சுத்த சைத்தன்யம் அல்லது நம் ஆத்மா. அதைத்தான் நாம் சிவம் என்றும் சொல்கின்றோம். ஒருவனின் மனம் தெளியும் போது பிரஜானம் அவனுக்குள் ஓங்குகின்றது. இந்த ஜீவாத்மா பிரஜானத்தை பெற்றவுடன் இந்த அந்த கூர்மையான அறிவு ஞானம் கிடைத்த பிற்பாடு இந்த பிரஜானம்தான் தனக்குள் உயிராகவும் ஒளியாகவும் இருக்கு இருக்கிறது என்பதை அறிந்து கொள்கிறான். அப்போ அணு இதைத்தான் நாம் விசிஷ்டாத்துவ நிலை என்று சொல்கிறோம். தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே வேற்று விகார விடக்குடம்பின் உள்கிடப்ப ஆற்றேனெம் ஐயா அரணே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார். இந்த உலக படைப்புகள் வெவ்வேறு வகையான உயிரினங்கள் படைப்புகள் அனைத்திலும் நீ இருந்து கொண்டுதான் இருக்கின்றாய். எல்லா படைப்புகளிலும் நீ அறிவாகவும் எண்ணங்களாகவும் அன்பாகவும் இருந்து கொண்டிருக்கின்றாய். பாலன், குமரன், கிழவன் என்று எந்த நிலைகளை நாம் எடுத்தாலும் இந்த தசைகளால் ஆன இந்த உடம்பிற்குள்ளும் நீதான் எப்போதுமே ஒளிர்ந்து கொண்டு இருக்கின்றாய். சிவன் அடியார்கள் உன்னை ஐயனே என்றும் ஹரனே என்றும் போற்றி புகழ்ந்து உன்னை தொழுது இந்த பொய் உடலை நீக்கி சிவஸ்வரூபத்தை அடைவது போல நானும் இறைவா அந்த சிவஸ்வரூபத்தை அடைய வேண்டும். நாம் எதை பாவிக்கிறோமோ அது போலவே ஆகிவிடுவோம். எத் பாவம் தத் பவதி என்று சொல்வார்கள். இதைத்தான் ஆதிசங்கரர் கூட ஆத்மாஷ்டகத்தில் மனோபுத்தி அகங்கார சித்தானி நாகம் நச்ச ஸ்ரோத்ர ஜீத்வே நச்ச கிராண நேத்ரே நச்ச வியோமன பூமிர்ன தேஜோன வாயு சிதானந்த ரூபக சிவோகம் சிவோகம் என்று சொல்கின்றார். நாம் இந்த உடல் என்பதை தாண்டி சிவபோதத்தை நம்முள் வளர்த்து கொள்ள வேண்டும். இந்த மனம், புத்தி ஐம்பொறிகளாலான ஐம்பூதங்களாலான இந்த உடல் நான் அல்ல. அப்போ நான் யார்? எல்லா இடத்திலும் பரவியிருக்கின்ற அந்த சிவஸ்வரூபம்தான் நான் என்ற சிவபோதத்தை நம்முள் நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். மீட்டு இங்கு வந்து வினைப்பிறவி சாராமை கள்ள புலக்குரம்பை கட்டழிக்க வல்லானே. நம் ஐம்புலன்களுக்கும் மெய்ஞானத்தை விரிவடையச் செய்கின்ற திறமை உள்ளது. இந்த ஐம்பொறிகளுமே இந்த உடலுக்குள் தான் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. இந்த ஐம்பொறிகள் நமக்கு கொடுக்கின்ற இச்சைகளினால் அதன் பின்னே சென்று அந்த மாயையில் நான் மாட்டிக்கொள்ளாமல் என் உள்ளத்தில் சிவபோதத்தை வளர்த்து அந்த ஞானத்தை தரக்கூடிய அறிவை நீ எனக்கு கொடுப்பதனால் மீண்டும் மீண்டும் நாம் இந்த புவியில் பிறவி எடுத்து வினைகள் செய்ய வேண்டிய அவசியமே எனக்கு இல்லை என்கிறார். நள்ளிரவில் நட்டம் பயின்றாடும் நாதனே. உலகமெல்லாம் தூங்கிக் கொண்டிருக்கின்ற வேளையிலும் கூட இறைவா, நீ உன் கண் துஞ்சாது என்னை உறங்காமல் விழித்து கொண்டு காத்து கொண்டிருக்கின்ற தலைவனாக இருக்கின்றாய். மனம் தெளிந்த நிலையாக இருக்கும் பொழுதுதான் ஒருவனால் நடனமாட முடியும். நடராஜரின் இந்த நடன ரூபம் என்பது இறைவனினுடைய பரிபூரணமான விழிப்புணர்வு நிலையைத்தான் நமக்கு எடுத்து காட்டுகிறது. நள்ளிரவில் ஆன்மீக பயிற்சி செய்பவர்கள் தியானம் செய்தால் ஈஸ்வரனின் சாநித்தியத்தை உணரலாம் என்று சொல்கிறார்கள். அதுவும் நடுநிசியில் சுடுகாடுக்கு சென்று தியானிப்பவர்களுக்கு சிவ சன்னிதானம் நிச்சயமாக கிடைக்கும், சிவ சாநித்தியத்தை அவர்கள் உணரலாம் என்றும் சொல்கிறார்கள். சு கோயில் சுடுகாடு என்பது வெறும் வார்த்தை மட்டும் அல்ல. ராமகிருஷ்ண பரமஹம்சர் சிறு வயதாக இருந்தபோது இது போன்று நள்ளிரவில் சென்று தியானங்களை செய்வாராம். தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே. தில்லையில் கூத்தன், இந்த நாம் பார்க்கின்ற இந்த ஜட ஆகாசம் என்பது எங்கும் பரந்து விரிந்துள்ளது. இந்த ஜட ஆகாசமானது சித்தாகாசத்துக்குள் ஒடுங்க வேண்டும். சித்தாகாசத்துக்குள் ஒடுங்கினால்தான் அது பரிபூர்ண நிலையை எய்த முடியும். தில்லையாகிய அந்த சிதம்பரத்தில் இந்த உலகம் என்கின்ற நாடகத்தில் கூத்தை நடத்துபவனாக சிவபெருமான் இருக்கின்றான். அவனேதான் சிதம்பரம் என்னும் சேத்திரத்திலும் அழகாக ஆடிக்கொண்டிருக்கின்றான். சிதம்பரம் என்ற சொல்லை பிரித்து பார்த்தால் சித்து கூட்டல் அம்பரம் என்று வரும். சித்து என்றால் ஞானம், அம்பரம் என்றால் ஆகாசம். இந்த ஞான வெளி என்று பொருள்படும் சிதம்பரம் என்றால், சித்தாகாசம் என்றால் பரிபூரணமான ஒரு விழிப்பு நிலை, பரிபூரணமான ஆனந்தம் என்று பொருள்படும். தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று.
இதற்கென்ன பொருள் என்றால், பிறவிகள் தோறும் மீண்டும் மீண்டும் நாம் செய்கின்ற வினைப்பயன்களுக்கு ஏற்ப பிறவிகளை எடுத்துக்கொண்டே இருக்கின்றோம். அந்த பிறவிகளை அறுக்கின்ற ஆற்றல் படைத்தவன் ஆண்டவன். அப்படி நாம் எடுக்கின்ற பிறவிகளிலெல்லாம் நாம் அனுபவிக்கின்ற துன்பங்களையும் களைபவன் அந்த ஆண்டவன்தான். அப்படி என்றால் அந்த ஈசனை மீண்டும் மீண்டும் பிறவிகளை அறுக்கின்ற அந்த ஈசனை அழுது தொழுது வணங்குபவர் வணங்குபவர்களுக்கு சிவபெருமான் என்ன செய்கின்றான்? மீண்டும் பிறக்கின்ற நிலையை ஏற்படுத்தாமல் தன்னுடைய திருவடிகளிலேயே அவர்களை தஞ்சமடைய செய்கின்றான். அனுபூதியை பெற்றவர்கள் மீண்டும் பிறவி எடுப்பதற்கு அவசியமே இல்லை என்பதுதான் மாணிக்கவாசகரின் கருத்து. இங்கு சிவவாக்கியர் கூட இதை சூட்சுமமாக ஒரு பாடலில் சொல்லி இருக்கின்றார். கறந்த பால் முளைப்புகா, கடைந்த வெண்ணெய் மோர்புகா, உடைந்த சங்கின் நாதமும் உயிரும் மீண்டும் போய் உட்புகா, விரிந்த பூவும் உதிர்ந்த காயும் மீண்டும் போய் மரம் புகா, இறந்தவர் மீண்டும் பிறப்பதில்லை, இல்லை இல்லை இல்லையே என்கிறார். அப்படியென்றால் இறந்தவர் பிறப்பதில்லை என்று சொல்கிறாரே என்று நமக்கு ஒரு ஐயம் எழலாம். இதன் உள்ளிருக்கின்ற கருத்தை நாம் கவனிக்க வேண்டும். எப்படி என்றால், எல்லா மாடுகளிலும் நாம் பாலை கறந்து விட முடியாது. எந்த மாடு கன்றை ஈனுகின்றதோ அந்த மாட்டில் மட்டும்தான் பாலை நாம் கறக்க முடியும். அதுவும் மாடு தானாக வந்து பாலை கொடுக்காது. நாம் அதன் மடிக்காம்பை பிடித்து கறந்தால்தான் பாலை கறக்க முடியும். அப்படி கறந்த பாலை மீண்டும் அந்த பசுவின் மடிக்குள் அனுப்ப முடியுமா? முடியவே முடியாது. அதுபோல தயிரை மத்தினால் நாம் கைகளை கொண்டு முயற்சி செய்து கடைந்தால் மோராகவும் வெண்ணெயாகவும் மாறுகின்றது. அந்த வெண்ணெயை எடுத்து மீண்டும் அந்த மோருக்குள் சேர்த்தால் அந்த வெண்ணெய் அந்த மோரோடு ஒட்டவே ஒட்டாது. கடலில் இருக்கின்ற சங்கு, அதற்கென்று தனி நாதம் இருக்கும். அந்த சப்தமானது சங்கு சுக்குநூறாக உடைந்து விட்டால் அதன் உள்ளிருந்து எழுகின்ற அந்த நாதமும் அடங்கிவிடும். அதன் உள்ளே வசிக்கின்ற அந்த ஜந்துவும் மீண்டும் போய் அந்த சங்கினுக்குள் நுழைந்து வாழ்வதற்கு வழியே இல்லை. பருவ காலங்களுக்கு ஏற்ப மலர்ந்து மணம் வீசி விரிந்த மலர்கள் உதிர்ந்து விடுகின்றன. பக்குவமாக விளைந்த காய்களும் கனிகளும் நாம் பறித்து விடுகிறோம். மீண்டும் போய் அதை அதன் செடிகளில் ஒட்ட வைக்க முடியாது. அப்படி என்றால் என்ன சொல்ல வருகிறார் சிவவாக்கியர்? எவன் ஒருவன் அந்த அனுபூதி நிலையை அடைந்தானோ, மனம் அற்று போய் இருக்கின்றானோ, அந்த நிலையில் அவனுக்கு மீண்டும் பிறப்பு என்பதே இல்லை என்பதுதான் இந்த பாடலின் கருத்தாகவும் இங்கு இருக்கிறது. அதைத்தான் அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கரியானை சொல்லி திருவடி கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வ சிவபுரத்தில் உள்ளார் சிவனடி கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து.
இந்த பிரம்மம் இருக்கின்றதே, அது அருகிலும் இருக்கின்றது, தொலைவிலும் இருக்கின்றது. அது மிகவும் சூட்சுமமானது. அது நமக்குள்ளும் இருக்கின்றது, நமக்கு வெளியேயும் இருக்கிறது, எங்கும் பரந்தும் இருக்கின்றது, எல்லா இடத்திலும் வியாபித்தும் இருக்கிறது. அதற்கு அழிவும் இல்லை, ஆக்கமும் இல்லை. அது தோன்றவும் இல்லை, அது மறையவும் இல்லை. அதுக்கு இன்பமும் இல்லை, துன்பமும் இல்லை. இப்படி சொல்லில் அடங்காத இந்த சிவனை சொற்களை கொண்டு நாம் போற்ற வேண்டும். பெரியவர்கள் சொல்லிச் சென்ற சொற்களின் உட்கருத்தை அறிந்து நாம் போற்ற வேண்டும். யார் ஒருவர் இறைவனை அப்படியே உள்ளபடி உணர்ந்து கொள்கிறார்களோ அவர்கள் மட்டும்தான் இறைவனின் திருவடிகளை சென்று அடைய முடியும். பெரியோர்கள் சொல்லிச் சென்ற ஆப்த வாக்கியங்களின் அர்த்தம் புரிந்து அறிந்து தேர்ந்து தெளிந்து ஈசனின் அருளை நாம் பெற வேண்டும். சாதனையும் அருளும் சாதகனின் முயற்சியும் மூன்றும் ஒன்று சேர்வதற்கு பெயர்தான் ராஜயோகம். இந்த ராஜயோகத்தை அடைந்தவர்கள் சிவ சந்நிதானத்தை நிச்சயம் சென்று அடைவார்கள். மற்ற பக்தர்களும் இந்த பக்தர்களின் உயர்வுக்கு அவர்களின் பெருமையை பாராட்டி அங்கு வரவேற்பார்கள். இதுவே ஜீவனுடைய முக்தியாகின்றது. திருச்சிற்றம்பலம். இதுவரைக்கும் சிவபுராண பாடலுக்கான முழு விளக்கத்தையும் நாம் பார்த்துவிட்டோம். கடந்த மூன்று பதிவுகளாக என் சிற்றறிவுக்கு தெரிந்த வகையில் சிவபுராண பாடலுக்கான விளக்கத்தை உங்களோடு நான் பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். மீண்டும் இது போன்ற இந்த சிவபுராண பாடலின் விளக்கத்தை கேட்டு மகிழ்ந்தவர்களுக்கு எம்பெருமான் அனைத்து நலன்களையும் வளங்களையும் கொடுக்க வேண்டும் என்று வாழ்த்தி மீண்டும் வேறொரு பதிவில் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.